கையேந்து அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை பொறுமையுடன் கேட்டு பாருங்கள் அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை இறைவனிடம் கையேளுங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவேன் கேட்டு பாருங்கள் அவன் பொற்கிஷத்தை மூடுவதில்லை இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன் இடையினை இல்லாத கருணை உள்ளவன் இன்னல் பற்றிய முதலை கேட்கின்றவன் எண்ணங்கள இதயங்களை பார்க்கின்றவன் இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவன் அல்லல் பண்பது பிள்ளை எழுபவன் பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன் பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவன் அல்லல் படும் மாண்பர்களே அயராதீர்கள் அல்லாவின் பேரருளை நம்பி நிழங்கள் அவனே சொல்லாட்டு அன்பு நோக்கி தருவே என்று அழுது கேளுங்கள் இறைவனிடம் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை மேடுமே என குடியிருப்பவன் உணவளிப்படையம் மலர்வதற்கு வைவகுப்பவன் வாஞ்சையோடு யாவருக்கும் துணை நிற்பவன் அலை முழுங்கும் கடல் படைத்து அழகு பார்ப்பவன் அலையில் மீது மலையின் மீது ஆட்சி செய்பவன் கேட்பவர்க்குத் தந்து மறைபவன் தரணி எங்கும் நிறைந்து நிற்கும் மகா வல்லவன் இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை பொறுமையுடன் கேட்டுப் பாருங்கள் அவன் போக்கிஷத்தை மூடுவதில்லை இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை